வணக்கம் அன்பார்ந்த மாணவர்களே, மற்றும் ஒரு காணொளியில் இணைந்திருக்கின்றோம். இது தரம் ஒன்பதிற்குரிய சமனிலிகள் பாடத்தில் மூன்றாம் கட்ட காணொளியை இங்கே பார்க்க போகின்றோம். இதில் ஏ எக்ஸ் சிறிதும் பெரிதும் அல்லது சிறிது சமன் பெரிது சமன் பி என்ற சமநிலைகளை எடுகோலாக கொண்டு நாங்கள் இந்த காணொளியை பார்க்க போகின்றோம். எனவே மாணவர்களை பாடத்துக்குள் போகலாம். ஏ எக்ஸ் சிறிது அல்லது பெரிது அல்லது சிறிது சமன் பெரிது சமன் பி எனும் வடிவ சமநிலைகளை எவ்வாறு அமைத்தல் என்று இங்கே பார்க்க போகின்றோம். முதலாவதாக ஒரு உதாரணம் ஒன்று தந்திருக்கின்றேன். இந்த உதாரணங்களையோ அல்லது இந்த சம்பவங்களையோ அவங்க தரலாம். நாங்கள் என்ன செய்யணும், இந்த சமநிலைகளை உருவாக்கணும். இரண்டு பேனைகளின் விலை இருபது ரூபாவை விட அதிகமாகும். ரெண்டு பேனோட விலை இரண்டு ரூபாவை விட அதிகமாகும். எனவே ஒரு பேனோட விலை எவ்வளவாக இருக்கலாம் என்பது எமக்கு கெஸ்ஸிங்குரிய ஒரு விஷயம் என்பதனால நான் என்ன செய்கிறேன், இங்கே பேனையின் விலை எவ்வளவுன்னு தெரியாது. எனவே வை என்பது ஒரு பேனையின் விலையாக எடுத்தால் இரண்டு வை. எனவே இந்த இரண்டு வை எவ்வாறு இருக்கணும் என்றால் இருபது ரூபாவை விட அதிகமாகும். எப்பயுமே என்ன செய்யணும், இந்த இருபது ரூபாவை விட கூடுதலாக இருக்க வேண்டும் என்பதனை இரண்டு வை பெரிது இருபது என்பதில் காட்டலாம். எனவே இங்க வை இரண்டுடன் பெருக்கிக் கொண்டிருக்கின்றது. வையின் குணகம் இரண்டு ஆகும் என்பதை நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். இதை எவ்வாறு தீர்த்தல் என்பதை நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். இதை நாங்கள் எப்படி தீர்க்கிறது என்றால் வையுடன் இரண்டு பெருக்கி கொண்டு இருக்கு. இல்லாமலாக்க என்ன செய்யலாம், இரண்டால பிரிக்கலாம். எனவே சமநிலைக்கு இடதுபுறம் நாங்கள் இரண்டால் பிரித்தால் வலதுபுறமும் கட்டாயம் இரண்டால் பிரிக்க வேண்டி வரும். எனவே இரண்டு வை கீழ் இரண்டு. எனவே இரண்டின் கீழ் இரண்டு என்றால் அதை சுருக்கினால் ஒன்று அல்லது வெட்டிப்படும் என்று சொல்லுவோம். எனவே அது இல்லாமல் போக வைமியும் இருபதுல ரெண்டுகள் பத்து முறை. எனவே அதன் விடையை நாங்கள் வை பெரிது பத்து என்று காட்டலாம். எனவே சமநிலைகளை தீர்க்கும் போது அல்லது பெருக்கல் வகுத்தலின் போது என்னென்ன நிபந்தனைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதலாவது உதாரணம், மூன்று சிறிது ஆறு எனும் சமநிலை சரியானது. இந்த மூன்று சிறிது ஆறை விட இது சரியான ஒரு சமநிலையை சரியாக போட்டிருக்கு. இதை நான் என்ன செய்ய போறேன், இரண்டையும் ஒரே இலக்கத்தால் பெருக்க போறேன். ரெண்டால பெருக்க போறேன். எனவே மூன்று தர இரண்டு சிறிது ஆறு தர ரெண்டு பெருக்கினால் மூ ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. எனவே இந்த வரக்கூடிய விடையும் சரியானது. ஏனென்றால் பன்னெண்டை விட ஆறு சின்னது. அதே மாதிரி எட்டு பெரிது நாலு எனும் சமநிலையை பார்ப்போம். இதுவும் சரியான சமநிலை. ஏன்னா நாலை விட எட்டு பெருசு என்று எங்களுக்கு தெரியும். இதை நான் ஒரே எண்களால் பிரிக்க போகிறேன். எனவே ப்ளஸ் ரெண்டால் பிரிக்க போகிறேன். எட்டின் கீழ் ப்ளஸ் ரெண்டு, அதே மாதிரி நாலின் கீழ் ப்ளஸ் ரெண்டு. இங்கே நேரெண்களால் நான் பிரிக்கிறேன். பிரித்தால் பாருங்கள், எட்டில் இரண்டுகள் நாலு முறை, நாலில் இரண்டுகள் இரண்டு முறை. எனவே நாலு பெரிது இரண்டை விட சரியாகத்தான் இருக்கு. எனவே நாங்கள் ஒரே இலக்கத்தால் பெருக்குவதன் மூலம் அல்லது ஒரே இலக்கத்தால் பிரிப்பதன் மூலம் வரக்கூடிய விடையும் சரியாகத்தான் இருக்கு. ஆனால் பார்ப்போம் என்ன நடக்குது என்று. மூன்று சிறிது ஆறு எனும் சமநிலை சரியானது. ஆறை விட மூன்று சின்னது. மூன்றை மறை இரண்டால பிரிக்க போறேன். எனவே ஆறையும் மறை இரண்டால பிரிக்கணும். பிரித்தால் பார்ப்போம், மூ ரெண்டு ஆறு மைனஸ் ஆறு. அதே மாதிரி ஆறு ரெண்டு பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டு. இதில் வரக்கூடிய விடைக்கு அந்த குறியீட்டை போட்டால் அது பிழையாக இருக்கு. பாருங்கள், மறை பன்னிரெண்டை விட சிறிது மறை ஆறாம். மறை எண்கள் வந்து சென்றால் நான் சொல்லியிருக்கேன், மறை எண்கள் வந்து குறைய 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 அந்த எண் தான் பெறுமதியில கூடையானது. மறை எண்கள் கூட கூட அது பெறுமதி குறைஞ்சு கொண்டு போகும். எனவே இந்த குறியீடு பிழை. அதுக்காக நான் என்ன செய்ய போறேன் என்றால் குறியீட்டை மாற்றி போட போறேன். மறை ஆறு பெரிது மறை பன்னிரெண்டை விட. எனவே குறியீட்டை நான் மாற்றி போட்டிருக்கின்றேன். அதே மாதிரி எட்டு பெரிது நாலு எனும் சமநிலை சரியாகத்தான் இருக்கு. அதை நான் மறை எண்களால் பிரிக்க போகிறேன். மறை ரெண்டால் பிரித்து பார்ப்போம். எனவே எட்டில் ரெண்டுகள் நாலு முறை, மறை நாலு. எனவே நாலில் மறை ரெண்டுகள் இரண்டு முறை, மறை ரெண்டு. வரக்கூடிய விடை பிழையாகத்தான் இருக்கு. ஏனென்றால் மறை நாலு பெரிது மறை இரண்டு என்பது பிழை. மறை இரண்டு தான் பெருசு மறை நாலு விட. எனவே இதுக்கும் நாங்கள் குறியீட்டை மாற்றி போடுவோம். அப்போ இதிலிருந்து நாங்கள் எடுக்கக்கூடிய எடுகோல் என்ன? என்னத்தை நாங்கள் இதிலிருந்து கற்றுக்கொண்டோம்? சமநிலை ஒன்றின் இரு பக்கங்களையும் ஒரே நேர் நிறையெண்களால் நேரெண்களால் பெருக்குவதன் மூலம் பெறப்படும் அல்லது நேரெண்களால் வகுப்பதன் மூலம் பெறப்படும் சமநிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. அதே தான் நாங்கள் என்ன செய்யலாம், போடணும், அது சரியாக இருக்கும். ஆனால் மறை நிறை எண்களால் மறை எண்களால் நாங்கள் பெருக்குவதன் மூலம் அல்லது வகுப்பதன் மூலம் பெறப்படுகின்ற சமநிலை பிழையானது. அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், அதனை மாற்றி பதிய வேண்டும். எனவே மாற்றம் ஏற்படும். மாற்றி பதிஞ்சால் சரி. அப்போ அதாவது நான் என்ன சொல்றேன் என்றால், சிறிது எனும் குறியீடு பெருசாக மாறும், பெரிது எனும் குறியீடு சிறுசாக மாறும், சிறிதும் சமனும் எனும் குறியீடு பெரிதும் சமனுமாக மாறும், பெரிதும் சமனும் எனும் குறியீடு சிறிதும் சமனுமாக மாறும். எனவே இதை வைத்து நான் நிறைய உதாரணங்களை உமக்கு சொல்லித்தரப்போகின்றேன். சமநிலைகளை தீர்த்து நிறைவன் தீர்வை தொடைகளாக தருகிறேன். நிறைவன் என்றால் முழுவெண். அப்போ நாங்கள் ஐந்து எக்ஸ் சிறிது இருபதை நாங்கள் பார்ப்போம். ஐந்தை இல்லாமாக்க ஐந்தால் வகுக்க போகிறேன். எனவே ஐந்தால் வகுப்போம். ரெண்டு பக்கமும் வகுத்தால் எக்ஸ் சிறிது நாலு. எனவே இதை நாங்கள் எப்படி எழுதலாம்? நாலை விட சிறிய எண்கள் மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் அரை ஒன்று தொடர்ந்து செல்லும். அதே மாதிரி இரண்டு வை பெரிது நாலு, இரண்டால் பிரிப்போம். ரெண்டு பக்கம் இரண்டால் பிரித்தால் தான் வையோட வையோட இணைந்திருக்க இரண்டு இல்லாமல் போகும். எனவே ரெண்டுல ரெண்டுகள் ஒரு முறை. எனவே வை பெரிது இரண்டு, இரண்டை விட பெரிது வையாம். எனவே மூணு நாலு அஞ்சு ஆறு தொடர்ந்து செல்லும். மூன்று எம் பெரிதும் சமனம் ஒன்பது. எனவே மூன்று எம், எம்மின் குணகம் மூணு, மூன்றை இல்லாமல் மூணால் பிரிப்போம், ஒன்பதை மூணால் பிரிப்போம். எம் பெரிதும் சமனம் மூன்று. எனவே மூன்றும் வரும், அதோட பெரிய இலக்கங்கள். அதே மாதிரி பத்து எண் சிறிதும் சமனம் நூறு, பத்தால் பிரிப்போம். பத்தை இல்லாமாக்க பத்தால் தான் பிரிக்கணும். பிரித்தால் பத்தில் பத்தில் ஒரு முறை. எனவே எண் சிறிதும் சமனும் பத்து. எனவே பத்தும் வரும், பத்தை விட சின்ன இலக்கங்களும் வரும். பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு முடிவிலி தொடையாக போகும். அதே மாதிரி உதாரணம் இன்னும் விளக்கிறேன் உங்களுக்கு. மறை ஐந்து எக்ஸ் சிறிது இருபது. மறை ஐந்தை இல்லாமாக்க மறை ஐந்தால் தான் பிரிக்கணும். எனவே மறை ஐந்தால் பிரிப்போம். அங்கிட்டும் இருபதையும் நாங்கள் மறை ஐந்தால் தான் பிரிக்கணும். எனவே எக்ஸ் பெரிது சயநாலு. காரணம் என்னவென்றால் நான் சொல்லியிருக்கிறேன், மறை எண்களால் பிரித்தாலோ அல்லது பெருக்கினாலோ குறியீடு மாறும். எனவே குறியீடு என்ன செய்யப்படுது? இந்த சிறிது எனும் குறியீடு பெரிது எனும் குறியீடாக மாறிவிட்டது. அப்ப மறை நாலை விட பெரிது எக்ஸ். எனவே மறை மூன்றிலிருந்து ஆரம்பித்து செல்லும். அடுத்ததாக மறை இரண்டு வை பெரிது நாலு. மறை இரண்டு இல்லாமாக்க மறை இரண்டால பிரிப்போம். பிரித்தால் வரக்கூடிய விடை வை. இந்த பெரிது அடையாளம் சிறிதாக மாறும், மறை இரண்டு. அப்போ நாங்கள் இதை என்ன போடுவோம்? மறை இரண்டை விட சிறிய இலக்கங்கள் மறை மூன்று மறை நாலு தொடர்ந்து செல்லும். அதே மாதிரி மறை மூன்று பெரிதும் சமனம் ஒன்பது, மறை மூன்றால பிரிப்போம். பிரித்தால் குறியீடு மாறும். அதே மாதிரி மறை மூன்றுல மறை மூன்றுகள் ஒரு முறை. எனவே எம் சிறிதும் சமனும் மறை மூன்று. மறை மூன்றும் வரும், மறை மூன்றை விட சிறிய இலக்கங்களும் வரும். மறை மூன்று மறை நாலு மறை ஐந்து மறை ஆறு. எனவே அடுத்தது மறை பத்து எண் சிறிதும் சமனும் நூறு. மறை பத்தால பிரிப்போம். எனவே மறை பத்தால பிரித்தால் குறியீடு மாறும். எனவே சிறிதும் சமணம் எனும் குறியீடு பெரிதும் சமணமாக மாறிவிட்டது. எனவே நூறுல பத்துகள் பத்து முறை மைனஸால பிரிப்பதனால மைனஸ்ல விடும். எனவே நாங்கள் திசை கொண்ட எண்களில் ஒரே குறியீட்டினை கொண்ட எண்கள் பெருக்கப்பட்டால் நேராகவும், ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் பெருக்கப்பட்டால் ப்ளஸ், மைனஸும் மைனஸும் பெருக்கப்பட்டால் ப்ளஸ், மைனஸும் ப்ளஸ்ஸும் பெருக்கப்பட்டால் மைனஸ், ப்ளஸ்ஸும் மைனஸும் மாற்றி பெருக்கப்பட்டாலும் மைனஸ் என்பது நமக்கு தெரியும். இங்கே மறை பத்தும் வரும், அதைவிட பெரிய இலக்கங்கள், அதைவிட பெரிய இலக்கங்கள் என்றால் நான் என்ன செய்கிறேன், மறை பத்து, மறை ஒன்பது, மறை எட்டு, மறை ஏழு, மறை ஆறுன்னு தொடர்ந்து செல்லுது. இன்னும் மூணு உதாரணம் உங்களுக்கு தருகிறேன். எக்ஸின் கீழ் ஐந்து, இந்த ஐந்தை இல்லாமாக்க ஐந்தால் பெருக்கணும். ஏண்டா ஐந்து வகுப்படுது, ஐந்தை பெருக்கினால் இல்லாமல் ஆகும். ஐந்தால் பெருக்குவோம் இரண்டு பக்கமும். எனவே ஐந்து இல்லாமாக எக்ஸ் மீயும். எனவே ரெண்டு தர ஐந்து பத்து. எனவே பத்தை விட குறைந்தது எக்ஸ். எனவே ஒன்பது எட்டு ஏழு ஆறு ஐந்து ரெண்டு வரும். இரண்டால் பிரித்திருக்கிறது y. எனவே பெருக்கினால் இரண்டு இல்லாமல் போகும். மூ ரெண்டு ஆறு. எனவே y பெரிதும் சமனும் ஆறு. அப்போ ஆறும் வரும், ஆறை விட பெரிய இலக்கங்களும் வரும். அடுத்ததாக y கீழ் மைனஸ் ரெண்டால் பிரிச்சிருக்காங்க. அதை இல்லாமலாக்க மைனஸ் ரெண்டால் பெருக்குவோம். எனவே ரெண்டு பக்கமும் மைனஸ் ரெண்டால் பெருக்கணும். மைனஸ்னால பெருக்கிறோம் அல்லது பிரிக்கிறோம் என்பதனால குறியீடு மாறப்போகுது. மைனஸும் மைனஸும் இல்லாமல் செல்ல வை மீயும். மூ ரெண்டு ஆறு மைனஸ் ஆறு, குறியீடு மாறும். எனவே குறியீடு மாறினால் மைனஸ் ஆறு சிறிதும் சமனும் வை. எனவே மைனஸ் ஆறும் வரும், அதை விட சின்ன இலக்கங்களும் வரும். எனவே மைனஸ் ஆறு மைனஸ் ஏழு மைனஸ் எட்டு மைனஸ் ஒன்பது என்று வரும். இன்னும் உதாரணத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன் பாருங்க. வையின் கீழ் மறை மூன்று, இதை என்கோட்டில் தரவாம் வர வரக்கூடிய விடையை. அப்போ நாங்கள் மறை மூன்றை இல்லாமாக்க பிரித்து கொண்டிருக்க அது இல்லாமாக்க மறை மூன்றால் பெருக்குவோம். எனவே மறை மூன்றும் மறை மூன்றும் இல்லாமலாக வைமியும் பெரிதும் சமனும் அடையாளம் மாறப்போகுது. மூன்று தர மூன்று ஒன்பது மைனஸ் ஒன்பது என்பதால் வை சிறிதும் சமனும் மறை ஒன்பது. என் கோட்டை வரைவோம், இலக்கங்களை எழுதுவோம். இலக்கங்களை எழுதிவிட்டு பாருங்கள், மறை ஒன்பதை விட சின்னதும் வரணும், அதே மாதிரி அதுக்கு சமனும் வரணும். ஏன்னா ஒன்பது இருக்கணும் என் கோட்டில், அதை விட சின்ன இலக்கங்கள் இருக்கணும். கட்டாயம் பூஜ்ஜியம் நேர் எண்கள் இருக்கணும் என்று இல்லை, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி வரைஞ்சால் சரி. அம்புக்குறி ரெண்டு அந்தத்திலையும் இருந்து சென்றால் சரி. எனவே மறை ஒன்பதுக்கு நான் நிறந்தீட்டப்பட்ட ஒரு புள்ளிக்கோட்டை எழுதி தொடர்ந்து நான் என்ன செய்கின்றேன், நீலக்கோட்டால் நான் கலர் பண்ணி காட்டியிருக்கிறேன். அடுத்ததாக உதாரணம் இன்னொன்று, மைனஸ் ஐந்து எக்ஸ் சிறிதும் சமனும் பதினஞ்சு. எக்ஸின் குணகம் மறை ஐந்து என்பதனால மறை ஐந்தால் பிரிக்க போகிறேன். பிரித்தால் மறை ஐந்தும் மறை ஐந்தும் இல்லாமல் செல்ல எக்ஸ் மீயும் அதே மாதிரி குறியீடு மாறும். பதினைந்தில் ஐந்துகள் மூன்று முறை மறை மூன்று, குறியீடு மாறிடுச்சு. அதே மாதிரி பெரி பிரித்து போட்டிருக்கின்றேன். என்கோட்டில் வரைவோம். மறை மூன்றும் வரும், அதை விட பெரிய இலக்கங்களும் வரும். அப்போ நான் என்கோட்டை வரைந்துட்டு இந்த கெப்புக்கு தேவையான மாதிரி மறை மூண்டை நான் நிறந்தீட்டி அதே மாதிரி வலது பக்கத்துக்கு நிறந்தீட்டப்பட்ட கோட்டினை வரைந்திருக்கின்றேன். எனவே இது தொடர்பான பயிற்சி உமக்கு தரப்படுகின்றது. சமநிலைகளை தீர்த்து நிறைவன் தீர்வை தொடை வடிவில் தருக. இந்த சமநிலைகள் எல்லாம் நீங்கள் தீர்க்கணும். வரக்கூடிய விடையை நிறைவன் தீர்வு முழு எண்களின் தீர்வாக தரணும். எனவே அடுத்தது தீர்த்து எண்கோட்டில் காட்டணும். இந்த மூன்று கேள்விகளையும் நீங்கள் எண்கோட்டில் காட்டியிருக்க வேண்டும். எனவே இது தொடர்பான விடைகளை நீங்கள் எமக்கு அனுப்பி வைக்கலாம். எமது வீடியோக்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதனை நீங்கள் எமக்கு கமெண்ட் செய்து இதில் என்ன விஷயம் இருக்குன்னு கேட்கலாம். இதில் என்ன சரி ஃபீட்பேக் உங்களுக்கு தர விருப்பமாக இருந்தால் கண்டிப்பாக எமக்கு அனுப்பி வைங்க. அதனால் அப்போ தான் நாங்கள் என்ன செய்யலாம், இன்னும் தொடர்ந்து வீடியோக்களை தருவதா இல்லையான்னு தீர்மானிப்பது உங்கள உங்களோட ஃபீட்பேக்கில் தான் தங்கி இருக்கின்றது. எனவே மாணவர்களை கட்டாயமாக உமது கருத்துக்களை எமக்கு அனுப்பி வையுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்களை உமது நண்பர்களுடன் பகிர்ந்து பயன்பெற்று கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோக்கள் உமக்கு வழங்கப்படுவதனால உமக்கு இந்த விரும்பத்தக்கதாக இந்த காணொளிகள் எல்லாம் அமைந்திருஞ்சென்றால் எமது சேனலை நீங்கள் என்ன செய்யலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எனவே மாணவர்களை, மேலும் அடுத்த பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.